நேரடியாக வந்து சித்தர்கள் அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு சித்தர் தவம் பண்ணார். இந்த கல்மேட்டில் ஒரு மண்மேட்டில் ஒரு சித்தர் தவம் பண்ணார். இங்கே சூட்சமாக ஒரு சித்தர் உலாவிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல தான் இத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இந்த மகான் வந்து உட்கார்ந்துருந்தாரு. இங்கே தான் அவர் தொண்டெல்லாம் பண்ணார், மக்களை சந்திச்சாரு, மக்களுக்கு நல்ல அனுக்கிரகம் கொடுத்தாரு, பேசிக்கிட்டு இருந்தார், வழி நடத்தினாருன்னு சொல்லப்பட்டு வருது. அந்த நிலையில வந்து இப்பவும் சித்தர்கள்னு ரொம்ப பேர் உலாவிக்கிட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல அந்த நிலை சரியில்லாத அவங்கள கூட சித்தர்கள்னு வந்து இகலோகம் வந்து நம்பிக்கிட்டு இருக்கு. சித்தர்கள் இருக்காங்க, சித்த நிலையில உள்ளவங்க இருக்காங்கன்னாலும் புத்தி பேதளிச்ச அவங்கள கூட சித்தர்கள்னு வளம் வர்ற கூட்டம் ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆள் வாட்டு சும்மா உட்காந்துருந்தா அவரை நிம்மதியாக இருக்க விடாம அவன் அந்த அந்த மதிமயங்கி இருக்கக்கூடிய மானிடனை கூட சுற்றி சுற்றி வளம் வர்றவங்கள இருக்காங்க. கல்லை கொண்டி கட்டி கொண்டு எரித ஆட்களையும் கூட சித்தர்கள் இங்கிருந்து ஒரு கல் வாங்கினா ஒரு அடி வாங்கினா நல்லதுன்னு சொல்லி வளம் வரக்கூடிய நிலைகள் இருக்குது. அந்த நிலைகளை எல்லாம் தாண்டி சித்தர்கள் நேரடியாக மனுஷங்க ரூபத்துக்குள்ள இருந்து இப்படி உரை ஆற்ற முடியுமா? எதுக்குள்ள என்ன நிகழ்வுகள் தான் இருந்தாலும் இப்படி கலியுகத்தில் ஒரு மனுஷனால் பேச முடியுமா? வாய்ப்பு இருக்கா? கிடையாது. உள்ள வந்து இறங்கி பேசக்கூடிய ஒரே இடம் கலியுக தேவ சித்தர் சபைன்னு சொல்லக்கூடிய, இப்போ பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான தலம். அந்த தலம் வந்து கலியுகத்தை மாற்றணும். நல்ல விஷயம். நமக்காக நான் இந்த இடங்கள்லாம் இப்படி இருக்கணும், நாளைக்கு நம்ம பிள்ளைகள்லாம் வந்து இங்கே நம்ம வாரிசுகள்லாம் இருக்குது, நம்மளை விட்டு தள்ளுங்க, நம்மளோட வாரிசுகளை தானே உயிராக வச்சிருக்கீங்க நீங்கள், பற்றற்று இரு அப்படின்னு சொன்னாலும் நம்ம பற்றோடு இருக்கோம். என்னுடைய குழந்தைகள் வாரிசு, என் குலம் நல்லா இருக்கணும், என் கோத்திரம் நல்லா இருக்கணும், என்னென்னமோ வேண்டுதல் வைக்கும். அதெல்லாம் நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவங்க வாழறதுக்கு இடத்த விட்டுட்டு வச்சுட்டு போகணும்ல, புண்ணியமான லோகத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும்ல. நான் என்ன செய்தேன், நான் எதுக்கு செய்தேன் அப்படின்னா அப்போ நாங்கள் எதுக்கு செய்தோன்றுவாங்க அவங்க. நீ செய்ய மாட்ட, நீ வந்து எல்லாத்தையும் இங்கே பிரபஞ்சத்துல எல்லாம் சுரண்டி சேர்த்து வச்சு பேங்க்ல ஓட்டு வைப்ப, உலோகமாக ஒன்றுக்காகாத உலோகமாக சேர்த்து அங்கே லாக்கரில் வைப்ப, இந்த லாக்கர் வைப்ப, சீக்ரெட் நம்பரை வந்து அங்கே எழுதி வச்சு இங்கே எழுதி வச்சு பேரங்க பேத்திகள்கிட்ட கையில் கொடுத்துட்டு போவ. அதுக்கு நாங்கள் என்ன ஊர்காயான்னு நினைக்கும் பிரபஞ்சம். நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கருவிலிருந்து உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் அம்மா அப்பா உருவாக்குறதுக்கு நான் தான் காரணம். பிரபஞ்சம் பேசுனா இப்படி பேசும், கடவுள் பேசுனா இப்படி பேசுவாருங்கிறத நான் சொல்லுவேன். நான் என்ன அப்போ இழிச்சவனா? நீ தந்திரம் பண்ணுத, மந்திரம் பண்ணுத, மாயம் பண்ணுத, எல்லாம் தெரிஞ்சவன் நான் சும்மா இருக்கணுமா உன்னைய பார்த்துக்கிட்டு?
நான் ஜென்மா ஜென்மமாக உங்கள் குலம் கோத்திரம்னு சொல்லக்கூடிய உன் முன்னோர்கள் மூத்தோர்களுக்கெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கொடையாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அனுக்கிரகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பஞ்ச ஆற்றலாக வந்து உன்னைக்கு வழங்கிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் போதாதுன்னு அவங்களுக்குள்ள உன்னைய வச்சு வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து அவங்களோட அந்த அந்த நிலைக்குள்ள இருந்து, அந்த வித்துன்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ள இருந்து, அந்த விதைன்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ள இருந்து, இந்த இரு நிலை கொண்ட ஆற்றலுக்குள்ள இருந்து உதயமாகுது யாருன்னா இறைவன் தான். உதயமாக காரணமாக இருக்கதே பஞ்சபூதங்கள் தான். அப்போ இறைவனை நம்ப மாட்டேன்னா சரி ரைட்டு, அப்போ சயின்ஸ் படி வருவோம். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ள அண்டம். சித்தர்கள் அன்னைக்கு சப்பு சப்புன்னு அடி சொல்லி வச்சாங்க. ஒரு வார்த்தையில புரியா சொன்னா புரிஞ்சுக்கிடுவியாடா அப்படின்னு சொல்லி, அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டம்னா எனது உடம்பு, என்ன அண்டத்தில் உள்ளது உடம்புக்குள்ள இருக்கு, உடம்புல உள்ளது அண்டத்தில் இருக்கு. அப்போ அண்டமும் நீயும் வேறு வேறு கிடையாது அப்படிங்கிற அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. பிசிக்கல் பாடி என்னதான் இருக்கு, நம்மளோட பிசிக்கல் பாடி இப்போ ரிசர்ச் பண்ணி எல்லா விஷயங்களும் ரொம்ப என்னென்னோ விஷயங்களா போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன எளிய கருத்து, பஞ்சபூதங்களா நம்ம நீர் காற்று எல்லா விஷயங்களையும் நம்ம சொல்லுதோம்ல, வெப்பம் நெருப்பு எல்லா விஷயங்களும் சொல்லுதான் இறைவனை நம்ம வழிபட்டு வரோம். அந்த இறைவன் தான் நம்மளுக்குள்ள கருவா உருவாகுதார். அப்பவுமே அவரோட அனுகிரகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. மூச்சு விடுறதுக்கு வேண்டியது இருக்குது, மூச்சு முட்டு உங்கள் அம்மா மூச்சு விடாமல் மூச்சு திணறுது, அது திணறுது, இது இங்கே ஒரு இடுப்புலிக்கு அங்கே ஒழிப்புன்னா யார் சொன்னாயே? இறைவன் தானே மூச்சை கொடுத்தாரு. காற்று பத்தாக்குறையா இருக்குல்ல, என்ன சத்து கம்மியாக இருக்குன்னு இப்போ டாக்டர் மருத்துவர்கள் சொல்லுதாங்க. அந்த சத்து தாமிர சத்து கம்மியாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அதனால உனக்கு மயக்கம் வருது, வாந்தி வருதுன்னு சொல்லுதாங்க. கொடுக்காங்க, என்னதான் கொடுக்காங்க? இப்போ வந்து எல்லா நிலைகள்லையும் அது உணவாக கொடுக்காங்க. அப்போ அந்த உணவுகள்லாம் எங்கேருந்து வருது? யார் கொடுத்தா? பிரபஞ்சம் தானே கொடுக்கு. எல்லா விஷயத்துக்கும் நான் உனக்கு துணையாக இருக்கேன், நான் தான் நீ, நீ தான் நான். அப்படி இருக்கையில் உனக்கு நான் சுழற்சி வேணும்ல, அப்போ நீ எடுத்ததை கொடு அப்படின்னு சொல்லையில் நான் கொடுக்க மாட்டேன் என் சந்ததிகளுக்கு. உன் சந்ததிகளே நான் தாண்டான்னு அவர் சொல்லதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் பார்த்து தான் அவங்கள வளர்க்க முடியும், உன்னோட ஆற்றல்லாம் வளர்க்காது அப்படின்னு இறைவன் பஞ்சபூதங்களுக்கு சொல்லதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீ அங்கே சேர்த்து வைக்க இங்கே சேர்த்து வைக்க, நல்லது எதையாச்சும் செய்தான்னா கிடையவே கிடையாது. அப்போ வந்து நேரம் பார்த்து நல்லது செஞ்ச விஷயங்கள் உண்டு, அதுக்கு உண்டான பலன்களை நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். பிறப்பெடுக்கும், நமக்கு வந்து ஆனந்தம் வருது, நமக்கு வந்து மகிழ்ச்சி வருது, நமக்கு செய்யக்கூடிய நல்ல இந்திரியங்களை கொடுத்துருக்காங்க, அழகான விஷயங்களை பார்க்கலாம், அற்புதமான வார்த்தைகளை பேசலாம், நல்ல விஷயங்களை கேட்கலாம், நற்செயல்கள் புரியலாம். எது எல்லாத்துக்கும் தான் நமக்கு தேகம் கொடுத்து அதுக்கு யோசனை பண்ணக்கூடிய மதிங்கிற விஷயங்களை எல்லாம் கொடுத்து எல்லா விஷயத்தையும் பிரபஞ்சம் என்னுடைய பிரதிநிதியா இருந்து நீ செயல்படு அப்படின்னு சொல்ல இறைவன் அனுப்பி வச்சான்னா அங்கே திருடி தின்னு ஏமாற்றி வாங்கி ஏச்சி பிழைச்சி எல்லாத்துட்டையும் பிரபஞ்சத்துல இருந்து ஏமாற்றி வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு மட்டும்தான் போடுவேன், பூமிக்குள்ளே தான் புதைச்சி வைப்பேன், நான் என் சந்ததிகள், என் இனத்துக்காரங்க, என் குலத்துக்காரங்க எல்லாத்துக்கும் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பட்னியாக கிடந்தா எனக்கு என்ன, பக்கத்து வீட்டுக்காரன் நாய் அவன் ஊருக்கு போயிட்டு அதுவானைக்கு ஊழையிட்டு கிடக்கு பசியில், நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு ஒதுங்கி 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 பிரபஞ்சத்துக்கு செய்யாமல் இருக்கையில், சரி இவன் திருட்டுப்படுவா, திருட்டு ரஸ்கல், இவன் வந்து எடுத்ததை கொடுக்க மாட்டான் அப்படின்னு செக்யூரிட்டி அங்கே ஆர்டர் போட்டுரும் பிரபஞ்சம். இவனை வந்து டீப் வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு போட்ட உடனே அங்கே எடுக்க உருவ ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு இங்கே வலிக்கும்பாங்க, இங்கே வலிக்கும்பாங்க, குத்துது குடையுது, அங்கே வருது, இங்கே போனால் டாக்டருக்கு போனால் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அது சூட்சம நோய். அப்போ இங்கே டெஸ்ட் பண்ணால் எங்கே போகும்? இங்கே போகும். இங்கே டெஸ்ட் பண்ணால் எங்கே போகும்? எங்கேயோ போயிடும். எங்கேயோ டெஸ்ட் பண்ணால் எங்கே எங்கேயோ போய்கிட்டு இருக்கும். டாக்டருக்கும் தெரியாது. சரி ஹாஸ்பிட்டலை மாற்று, அங்கே ஐ ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அங்கே வந்து ஃபாரின் டாக்டர்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்காரு, போ அங்கே ஓ இங்கே ஓன்ட்டு நாட்டு பேர் மாறினாலும் சரி உன்னைய பிடிச்சா உள்ளே பிடிச்சா பிரபஞ்சம் தான் இழுத்து பிடிச்சிக்கிடுமே. நீ எங்கே போய் எவனை பாரு, எனத்தை வச்சாலும் வச்சுப்பாரு, எத்தனை கருவிகளை வேணாலும் வச்சு பார்த்து அடப்படாது நோய். ஒரு இடத்துல வரட்டா ஒரு இடத்துல போகும். இதெல்லாம் ஏன் பயங்காட்டுதுன்னா பயங்காட்டுதான்னு நினைக்காதங்க. பிரபஞ்சம் அதோட வேலையை பார்க்கும். கடனாகும், பிஸ்னஸ் வந்து மங்கி போயிடும், என்ன புத்தி வேலை பார்க்காது, பிள்ளைகளோட சிந்தனை மாறும், நற்செயல்கள் அவங்ககிட்ட இருக்காது, நல்ல விஷயங்களை செய்ய மாட்டாங்க, தீய வழியில் பயணப்படுவாங்க, தீய நண்பர்களோட தொடர்பு கிடைக்கும், வரும். லட்சுமிகள்ல எத்தனையோ லட்சுமிகள் நம்ம சொல்லியிருக்கோம். மொரட்டு லட்சுமியாக கொடுத்து அந்த குடும்பத்தையே கெடுத்து போடுவாங்க. இவன் பதுக்கி வைப்பான், அவன் பிள்ளைக்கு மட்டும் கொடுப்பான், அவன் கெட்ட வேலையெல்லாம் பார்ப்பான், யார் யாரை கெடுக்கணும், என்ன செய்யணும், அடுத்தவன் சொத்தை எப்படி புட்டிங்கி திங்கிறது, ஏமாற்றி பிழைக்கிறது, ஏச்சி பிழைக்கிறது, பிரபஞ்சத்துக்கு எதையும் ஈயாமல் கொடுக்குது எப்படி அப்படின்னு அவன் வந்து அதை பற்றி தான் திங்கிங் பண்ணுவான். யாரை என்ன எவன் ஏமாந்து போய் இருக்கான் அவனை போய் லபக்குன்னு பிடிச்சி அமுக்கிறது அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் எவனை ஏமாற்றி பிழைக்கிறது, சூழ்ச்சி பண்ணி பிழைக்கிறது, இப்படி ஷார்ட் ரூட் போடக்கூடிய குழந்தைகளாக வந்து பிறக்க ஆரம்பிச்சிரும். திருப்பி நம்ம ஐயையோ குழந்தை பள்ளத்துக்குள்ளே போகிறான்னு நம்ம வந்து நேரம் கழித்து அவன் கையை பிடிச்சான்னா அவன் முங்கிட்டு இருப்பான், நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. கை மட்டும் தான் நம்ம கையோட வரும், நழுவிட்டு போயே போயிடும். அதனால் கொடுத்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும். அதை தான் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லிடுவாங்க, தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ சாமி என்கிட்ட இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையே, எனக்கு என்ன வசதியாக இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் தான் கொடுத்துருவனே அப்படின்னு நீங்கள் வரையில எனக்கு ஒன்றுமே இல்லையன்னா நல்ல விஷயங்கள் பேசக்கூடிய வாய் கொடுத்துருக்காங்கல்ல, நற்செயல் செய்யக்கூடிய சிந்தைகள் இருக்குல்ல, உயர்வான வார்த்தைகளை சொல்லலாம்ல, புன்னகை புரியலாமல்ல. வேற்று மாட்டுக்கு அடுத்தவங்களை பற்றி கோல் குண்டாமட்டியெல்லாம் பேசாமல் நல்ல விஷயங்களை சிந்திச்சு நல்ல விஷயங்களை செய்யலை கோடான கோடி பணம் கொடுத்த புண்ணியங்கள் கிடைக்கும். 1 கோடி ரூபா லட்ச ரூபா செலவழித்து போட முடியாத அன்னதானங்களை ஒரு 2 செவ்வாழை கனி கொடுக்கதன் மூலியமாக நம்ம அதை ஈடு பண்ணிக்கலாம். ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கதன் மூலியமா ஒரு தண்ணி தாவையோடு இருக்கக்கூடிய ஒரு முதியவர்கள், யாரும் துணை இல்லாதவங்க, நாதி இல்லாதவங்க, சாலை ஓரத்தில் தண்ணி தவிக்க முடியலான்னு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி, அவங்க நகரக்கூட முடியாது அந்த எல்லையை விட்டு, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு போகலாம். ஏதாச்சும் ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போகலாம். 2 இட்லி வாங்கி கொடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் நம்ம வெக்கப்படக்கூடாது. இது செய்யறதுக்கு பிரபஞ்சத்துக்கு நம்ம கொடுக்கணும், கடத்தை அடைக்கணும். எனக்கெல்லாம் செய்ய முடியாது, நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், எங்கள் ஃப்ளாட்டுக்கெல்லாம் அப்படி பிச்சைக்காரங்கெல்லாம் வரமாட்டாங்க, நாங்கள் பசுமாட்டை பார்க்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னா, அப்போ நீ செய்ய முடியலைன்னா நீ வேஸ்ட்டுன்னு பிரபஞ்சம் முடிவு எடுத்துரும். அப்போ அது எங்கே எங்கே செய்ய முடியுமோ செஞ்சும். அவன் வெளிநாட்டில் இருக்கிறவன் அக்கௌண்ட்டை போய் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யும். நீ மறைச்சி வச்சிருக்கிற விஷயங்களை வந்து எப்படி கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகணுமோ அப்படி இறங்கி எடுத்துகிட்டு போயிடும். உனக்கு ரைடு எப்படி வரணுமோ வந்துடுவாங்க. அது யார்? இறைவன் விட்ட ரைடு தான், மனுஷங்க விட்டது கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்கள சொல்லிட்டு, இல்லாதவங்க எதை வச்சுனாலும் தானம் பண்ணலாம். என்ன அப்போ எனக்கு கோடி கோடியாக சொத்து இருக்குது, என் கணவன் செய்ய விட மாட்டேங்க, என் மனைவி செய்ய மாட்டேங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் தர்மம் பண்ணலாம். உயர்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு உயர்ந்த உபதேசங்களை சொல்லலாம். உயர்வான மக்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கலாம். கோடி கோடியாக கொடுக்கணும்னு இங்கே யாரும் சொல்லல. உன்கிட்ட இருக்கிறத கொடு, உன்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடு. பிரபஞ்சம் உனக்கு என்ன கொடுத்துருக்கு? நல்ல கண்ணு கொடுத்துருக்கு, காது கொடுத்துருக்கு, மூக்கு கொடுத்துருக்கு, வாய் கொடுத்துருக்கு, நல்ல விஷயமான தோற்றங்கள் கொடுத்துருக்கு, ஆற்றல் கொடுத்துக்கிட்டு எதையோ ஒன்றை பிரதிபலனா நீ செய். எந்த இடத்துல இருந்து செய்யலாம், எப்படினாலும் செய்யலாம், எந்த சூழல்ல இருந்துட்ட போதும் செய்யலாம். தர்மம் செய்யறதுக்கு தடையேதும் இல்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மார்க்கம்னா வழி, வழி உண்டுன்னு அர்த்தம். மனசு வந்து இருக்கல, செய்யணும்னு நினைச்சிட்டா செய்யலாம், எங்கேயும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம், பிரபஞ்சத்துக்கு செய்யலாம். நீ பிரபஞ்சத்துக்கு வரையில எங்கிட்ட என்ன இருக்கு? எங்கிட்ட ஒன்றுமே இல்லை. கோடி கோடியாக ரூபா வச்சிருக்கோமா? எங்களுக்கு பின்னாடி என்ன 50 100 வாகனங்கள்லாம் இப்படி வாகனங்கள் அணிவகுத்து வந்துக்கிட்டு இருக்கு. இல்லாட்டி 2000 3000 5000 தொண்டர்கள் படை சூழவா வாரம் ஒன்றுமே கிடையாது. காதி வேஷ்டி மட்டும்தான் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அகத்திய பெருமான் கொடுத்த அந்த தண்டத்தை தான் தூக்கிட்டு வருவோம். அந்த இருக்குல்ல, இதை தான் தூக்கிட்டு வருவோம். சங்கு வச்சுருப்போம், வேற ஒன்றும் வச்சிருக்க மாட்டோம். என்ன தெரிய இல்லையா? எங்களுக்கும் எங்களுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குது. நாங்கள் சரியான ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருந்து வரோம். எங்களுக்கு அப்படின்னா ஒரு வசதிகளும் கிடையாது, ஒரு பெரிய கம்பெனிகள் கிடையாது எங்கிட்ட.
வேற விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது, செய்யணும். செய் அல்லது டூ ஆர் டை அப்படிங்காங்கல்ல, செய் இல்லாட்டி செத்து போயிரு அப்படின்னு சொல்லுதாங்கல்ல. ஆனால் சாவ சொல்றது யாரையும் சாகாமல் இருக்கிறதுக்கு, இறைமை சாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய, உண்மை சாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய, யுகம் சாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய. அப்போ வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்தணும். தேர் ஒரு ஆள் இருக்க முடியுமா? எல்லாம் அலங்காரங்கள் எல்லாம் பண்ணி வச்சிடலாம், தெய்வத்தை தூக்கி உட்கார வச்சிடலாம், எல்லாம் போட்டுடலாம், மேடு ஓட்டலாம், மேளங்கள் போட்டுடலாம், வாத்தியங்கள் வாசிக்கலாம், எல்லாத்தையும் செஞ்சிடலாம். ஆனால் வடத்தை ஒரு ஆள் பிடிச்சா வருமா தேர்? அப்போ யுகத்தை மாற்றினா ஒரு ஆளால் முடியுமா? எல்லாரும் மாறுங்கடா, மாறினா தான் யுகத்தை மாற்ற முடியும். எல்லாரும் நல்லவங்களா மாறுங்க. நல்லவனே நான் மாறவே முடியாது அப்படின்னா சரி, அப்போ உனக்கு பிரபஞ்சம் அனுக்கிரகம் கொடுக்கவே முடியாதுன்றணும். நீ அடம் பிடிச்சேன்னா நாங்களும் அடமை பிடிப்போம்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல படங்கள்ல. நீ அடம் பிடிச்சா நானும் அடம் பிடிப்போம். அப்போ எதிர்நிலையில் உள்ளவனா நாங்கள் அடம் பிடிப்போம்ல, எதிர்நிலையில் உள்ளவனா அடம் பிடி, நீ எதிராக இருந்தான்னா உன்னைய பார்த்து பிரபஞ்சம் அடம் பிடிக்கும். அடம் பிடிச்சா கொடுக்காது, ஒரு செயலை நடக்க விடாது, உன் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. நீ கோடி கோடியாக சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, உனக்கு சொந்தக்காரங்க ரொம்ப இருந்தாலும் சரி, உனக்கு மக்கள் படை வெள்ளங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் சரி, உனக்கு என்னது எல்லாம் இருந்தால் உனக்கு இதுக்கு வராமல் போயிடும். என்ன இதுக்கு வராமல் போனால் எது பால்ட்டானா அதுக்கு வராமல் போகும்னு உங்களுக்கு தெரியுமில்ல. ஒவ்வொரு விஷயங்கள் ஏன்னா கிட்னியை பிடுங்கிடுவாங்க. கிட்னியை பிடுங்கி பிரபஞ்சம் சட்னி அரைச்சி சொட்டு சாப்பிட்டு போயிடும். பிறகு நீ பட்னி தான் கிடக்கணும். உனக்கு என்ன கேழ்வரவை கொடுத்து பார்ப்பாங்க, அதை கரைச்சி கொடுப்பாங்க, சப்பாத்தியை கொடுத்து பார்ப்பாங்க, அது அது என்னது தள்ளுபடி ஆகிரும். என் உடம்புங்க இல்லை, நான் சிகப்பாக இருப்பேன், அழகாக இருப்பேன், அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், ஃபாரின் பெர்ஃப்யூம் தான் போடுவேன், அதைத்தான் செய்வேன். ஜட்டியை கூட இருந்து வெளிநாட்டில் இருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆட்க வாங்கி. அதெல்லாம் போடு, செய், அடுத்தவனுக்கு போடு. நீ செய்து இல்லை, உன் குழந்தைக்கு செய்து இல்லை, 1 லட்ச ரூபாய்க்கு பர்த்டே பார்ட்டி வைக்க இல்லை, யாரா என்ன பிரயோஜனம்? கெட்டவங்க தான் வராங்க. இப்போல்லாம் அந்த பேனர் வச்சு அடிக்காங்க சின்ன பிள்ளைய பாவம் கெட்டு போகிறதுக்கு. பர்த்டேக்கு எதுக்குடா பேனர்னு சொன்னால் கேட்க மாட்டேங்காங்க. சரி, நீங்கள் தான் கெட்டி குட்டிச்சவராக போய் நாசமாக போயிட்டீங்க, இவ்வளோ உயரம் மழலையை போய் கெடுக்கணுமா நீங்கள்? அதுக்கு பேனர் வைக்கணுமா? இந்த பேனர் வச்சா அதோட படிக்கிற பிள்ளைய எனக்கு பேனர் வைக்கணும்னு கேட்கும்ல. உன் அப்பட்ட எவனையும் அடிச்சு படிச்சு பிடுங்கி வச்சிருக்கான், அவன் அப்பட்ட ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்காங்க. நடு ரோட்டில் வைக்காங்க பேனரை சின்ன பிள்ளைகளுக்கு. இது வந்து சமுதாயத்துக்கு மேலே உள்ள ஒரு வெறுப்பு. அதனால யாரையும் செய்ய வேண்டாம். இப்படி அயோக்கியத்தனமான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யாரு? பிரபஞ்சத்தை பார்த்து கேட்கும். என்ன உனக்கு வசதி இருக்குன்னு சில நீ கெட்டு தொலைஞ்சி நாசமாக போயிட்டு நடு ரோட்டுக்கு போ, எண்ணம் செஞ்சுட்டு போ. வளர்ற பிள்ளைகளை ஏண்டாங்க கொடுக்க? உன் பிள்ளை தான். உன் பிள்ளைன்னா இன்னொரு பிள்ளை கஷ்டப்படுது இல்லை.
எங்கள் வீட்டில் பேனர் வச்சாங்க, எங்கள் வீட்டில் அதை போட்டாங்க இதை போட்டாங்க, எல்லாம் சரி. அப்போ இன்னொரு பிள்ளையும் அதை மாதிரி நினைக்கல, எளிமையாக வையி. எளிமையாக என்ன ஓரளவுக்கு வச்சுக்கிட்டு 25,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துக்கொடு, 50,000 ரூபாய்க்கு எடுத்துக்கொடு. ஒரு அனாதை ஆசிரமத்தில் போர்வை இல்லாமல் பிள்ளைய வந்து இந்த இதெல்லாம் படுத்து கிடக்கு இந்த பனிக்காலங்களில் குளிரில். ஏன் ஒரு 5,000 ரூபா கொடுத்து ஒரு 100 ரூபா ஒரு பெட்ஷீட்டு வந்து 100 ரூபா தான், 5,000 ரூபா கொடு, எத்தனை பெட்ஷீட்டு எடுக்கலாம்? அந்த பிள்ளைய நிம்மதியாக உறங்க முடியல. ஒரு 2,000 ரூபாய ஜிபேல போடுறது ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், நான் போக முடியாதுன்னா ஒரு 5,000 ரூபாய் ஜிபேல போட்டு விடு. எத்தனையோ விஷயங்கள் இப்போ நல்ல விஷயங்கள் பார்க்கலாம், கெட்ட விஷயத்துக்குள்ள நல்ல விஷயத்துக்குள்ள கெட்ட விஷயங்களையும் பார்க்கலாம். கையளவு கருவியில் வச்சுட்டு அதில் போட்டு விடு. அதெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, முடியாது, செய்ய முடியாது அப்படின்னா பிரபஞ்சம் உனக்கு செய்ய முடியாது. நீ என்ன லட்ச லட்சமாக செலவழித்து உருவாக்கு, அது வந்து உயர் குணம் இருக்காது. அது இன்னும் கொஞ்சம் அது வர வர இன்னும் பெரிய பேனராக வைக்கணும்னு நினைக்கும், அடுத்தவனை கெடுக்கணும்னு நினச்சிரும் அந்த பிள்ளை. ஏன் நீயே வந்து அதுக்கு வந்து விஷத்தை குடிக்க சொல்லி கொடுக்க? இது கண்ணில் பட்ட விஷயங்கள், இப்பவும் தற்சமயத்தில் நடந்த விஷயங்களை சொல்லுது பெற்றோர்களுக்கு வந்து. இதெல்லாம் அப்படித்தான் செய்வேன், எனக்கு இருக்குன்னா உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குன்னு பிரபஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால் அப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள கூட நம்ம பிரபஞ்சத்துக்கு தொண்டு பண்ணலாம், எல்லாம் செய்யலாம், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம். அங்கேருந்து நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் வந்து இப்படி பேசுதான்னா இது நமக்கு உனக்கு தேவையாடா, வந்தையா சச்சங்கம் போட்டையா அன்னதானம் போட்டையா போய்கிட்டே இருக்க வேண்டியதானா, அது எங்கள் வேலை இல்லை. சொல்லணும். சொல்லையில் அங்கே வந்தோம்ல அக்னி குஞ்சை வச்சுட்டு போகணும்ல. பாரதியார் சொன்னாலும் அங்கே அக்னி குஞ்சு ஒன்று வைத்தேன் வெந்து தணிந்தது காடு அப்படிங்கம்ல. அப்போ கலியுகம் வேக வேண்டாமா? அது வேக்காட ஆகமா போக வேண்டாமா? அது நாசமாக போனா தானே தர்ம யுகம் மலரும். அந்த நாசமாக்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஆனால் யாரையும் நாசமாக போக வைக்கலை. நாசமான பக்கங்கள் ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ளயும் இருக்கு. நான்கிற நாசம், அகந்தை ஆணவத்தோட நாசம், என்னோட இதுங்கிற நாசம், எனக்குத்தான் தெரியும் அப்படிங்கிற நாசம். அந்த அந்த கலியுகத்தான் கலியுகம்னு சொல்லுதாங்க. ஆணவ கூத்தாடி, அகந்த கூத்தாடி, இல்லாத கூத்தாடி, இருக்கிறவங்கிட்ட எல்லாம் நல்லா இருக்கிறவங்கிட்ட எல்லாம் உன் கூத்த கொண்டி காமிச்சா அந்த கூத்துக்கு நெருப்பு வைக்க தான் நாங்கள் வந்திருக்கோம். தீக்குச்சியோட வரல, அணையா ஜோதியோட வந்திருக்கோம். அற்புத ஜோடி உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒண்ணுமே இல்லை. அக்னி, இறை அக்னியை உள்ள வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதை ஒவ்வொருத்தட்டையும் உள்ள வந்து வச்சுட்டு போதான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நீ இறையாகிருவ, உனக்குள்ள இருக்கிற விஷயங்கள் மாறிடும் அப்படிங்கிற உயர் சூட்சமத்துக்குள்ளதான் இந்த ஒவ்வொரு சச்சங்கங்கள் நடக்கு. எல்லாம் நீங்க அன்னையர்கள், சகோதர சகோதரிகள், உறவினர்கள், நண்பர்கள், ஏன்னா இறைவனோட குழந்தைகள் எல்லாமே நம்ம குழந்தைகள். இறைவனுக்குள்ள உள்ள ஆற்றல் தான் எல்லாருக்குள்ளும் இருக்கு. ஆனா கெட்டு போக விடுமா? ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் குழந்தையா பாவிக்கணும் இல்லையா? அப்ப இறைத்தன்மை உள்ளவங்க எல்லாரும் நம் மக்கள், எல்லாம் நம்மவர்கள், எல்லாம் நம்மெல்லை, யாதும் ஊரே யாவரின் கேளிர் என்கின்ற அற்புதமான நிலைக்குள்ளிருந்து உங்களை எல்லாரும் பார்த்து எல்லாரும் நமக்கு தொடர்பாளர்கள் தான், நண்பர்களான்னு சொல்லி பணியாற்ற வந்திருக்கோம். இப்போ வந்து அகத்திய பெருமான் அந்த அனுமதியோடு மதிய அந்த நிலைகளை வந்து பல இடங்கள்ல சாப்பாடுறதுக்கு நேரம் ஆகிருது, நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிய அப்படின்னு சொல்லிடுறாங்க. 2 மணி 3 மணி ஆகிருது. அதனால் எல்லாம் அற்புதமான சாப்பாடு சாப்பிட்டு இறை கணங்களெல்லாம் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இந்த பகுதி மக்களை வந்து எங்களோட நண்பர்களா உறவினர்களா வேண்டியவங்களா நாங்கள் பாதிச்சிருக்கோம். நீங்களும் சித்தர்களை நண்பர்களா உறவினர்களா முன்னோர்களா மூத்தோர்களா இறைவன் வந்து அமர்ந்த தலம். மனுஷனால் இப்படிலாம் பேச முடியாது, உங்களுக்கே தெரியும். இங்கே உள்ள காதுக்குள்ள ஒன்றுமில்லை, அந்த டூத்து இந்த டூத்து எந்த டூத்தும் இல்லை, எந்த உபகரணங்களும் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி கிடையாது. அங்கே இறை கணங்கள் அகத்திய பெருமான் கொடுத்த உபகரணமாக இருக்கக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து ஒரு உயர் தமிழ்லே பேசிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு புரியாதுன்னு அப்பப்போ இடையில வந்து எளிமையாக உங்களுக்கு மகிழ்ச்சி விட்டும் வண்ணமா உங்களோடு உங்களா, உங்கள் அருகாமையில் இருக்கிறவனா, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கனா, உங்கள் நண்பனா, சொந்தக்காரனா இருந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதான் எனக்கு இட்ட பணி. அதனால தான் எளிமையாக எப்படி சொல்லணுமோ, அதை வலிமையாக எப்படி உங்களுக்குள்ள புகுத்தணுமோ, அதை சூட்சமாக எப்படி சொல்லி உங்களை சிந்தைக்குள்ளே போகணுமோ அப்படிங்கிற விஷயத்த உங்களோடு உங்களா உங்களோட கருத்து, உயர்வான விஷயங்களை புரியாத விஷயங்களை அதை இதை சொல்லி குழப்பாம எளிமையான முறையில் வலிமையான இறை உண்மைகளை உங்களுக்கு யாவருக்கும் உணர்த்தி அமர்ந்து அனைவரும் இருந்து சாப்பிட்டு போங்க. சாப்பாடு எங்கள் வீட்டில் கிடைக்கும் அப்படின்ட்டு யாரும் போயிடக்கூடாது. ஏன்னா இது வந்து இறை அன்னதானம். அதனால் எல்லாரும் உண்டு. நீங்கள் இருந்து சாப்பிட்றதுனால எல்லாருக்கும் நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி, அது வந்து அகத்திய பெருமான் உங்கள் வீட்டில் மறந்து வச்சுட்டு வரல, அது உங்கள் வீட்டிலே இருக்கட்டும் வழிபாடுகளுக்கு. நாங்கள் வேற வாங்கிக்கிடுதோம். என்ன ஒவ்வொரு இடங்கள்லையும் அகத்திய பெருமானோட அனுமதி இருக்கட்டும். எல்லாருக்கும் நீங்கள் அதை வச்சு ஆசி நிலையில் கொடுத்து அற்புதமாக சபையோட ஆற்றலை இந்த எல்லையில் பரப்புங்க. உங்கள் வீட்டில் அகத்திய பெருமான்லேருந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் அந்த கங்கை கொண்ட பாத்திர நிலைக்குள் இருந்து அனுகிரகங்கள் கொடுக்கட்டும், அற்புதமாக வளம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அது உங்கள் இல்லத்திலேயே இருக்கட்டும். அது எனக்கு அப்பவுமே ஞாபகம் வந்துருச்சு. அது ஏதோ ஒரு சூட்சமத்தில் அகத்திய பெருமான் வைக்க சொல்லிட்டாரு அப்படின்ட்டு திருப்பி எடுக்கலை. எல்லாருக்கும், உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் பகுதி மக்களுக்கு ஃபுல்லாக கோவையில் எத்தனை இடங்கள்லையோ சற்சங்கம் பண்ணாலும் அகத்திய பெருமான் வந்து தலை தலை வணங்கி நின்ன எல்லை இது. ஏன்னா எல்லாம் எளிய மக்கள் வந்திருக்கிறது கடவுள் தான் அப்படின்னு நம்பி நின்ன நிலைக்காக அகத்திய பெருமான் பணிஞ்சு நின்னாரு. இது வந்து வேற எங்கேயும் நடக்கல, பெரிய பெரிய தலங்களில எல்லாம் நடந்துருச்சு, இன்னும் நடக்க போகுது, வெளிநாடுகள்ல எல்லாம் நடக்க போகுது, பேரு தெரியாத நாடுகள்ல எல்லாம் நடக்கும்னு சொல்லுதாங்க. இருந்தாலும் இதுவும் ஒரு உயர்வான தலம்தான். அது உங்கள் உயர் சரணாகதி. நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்க, ஒரு சாமியாரை காவி வேடையை கெட்டினவங்களை கூட்டுட்டு வராங்களே அப்படின்னு நினைச்சிருவாங்களோ, நம்ம நிலைமையே சரியில்லாத நிலைமையா இருக்க, இவங்க வேற பேசிடுவாங்களோ, இவ பேசிடுவாளோ, அவ பேசிடுவாளோ, அவங்க பேசிடுவாங்களோ, இவங்க பேசிடுவாங்களோ, எதையும் எடுத்துக்கிடாம உயர் சரணாகதியோட கொண்டு வந்து ரெண்டாவது சச்சங்கம் போட்டுட்டிய மக்கள் வந்து கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை புண்ணியமா எடுத்துக்கிட்டு இந்த புண்ணியத்தை இறை சபை உங்களுக்கு வழங்குது. ஓம் இங்கே கால் வைக்கணும் அப்படின்னு ஒரே நம்பி நின்ன நிலைக்காக இறை கணங்களெல்லாம் உங்க எல்லையில வந்து கால் வச்சிருச்சு. இந்த அம்மா மண்டி போடுது, அதுக்கு மட்டும் போடலை, உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து போடுது. நம்ம எல்லாம் நம்ம ஆளுக்க, நமக்கு வேண்டியவங்க, சொந்தக்காரங்க, எத்தனை நிலைகளில் நம்ம என்ன என்ன விஷயங்கள் நம்ம தயங்கி நின்ன போதும், மயங்கி நின்ன போதும், வேற்று மாற்று மொழிகளெல்லாம் அலட்சியப்படுத்தின போதும் அது உங்களை அலட்சியப்படுத்தலை, யாரையும் அலட்சியப்படுத்தலை. அது வந்து எல்லாருக்கும் சேர்ந்து தான் வேண்டி நிக்கி. இறை சபை வழிபாடே அப்படித்தான், நமக்கு மட்டும் வாழ்வது கிடையாது. நமக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அறிஞ்சவங்க, அறியாதவங்க எல்லாத்துக்காண்டியும் நம்ம வாழணும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு. எல்லாத்துக்கும் செஞ்சா இறைவனுக்கு செஞ்ச மாதிரி அப்படின்னு தத்துவம் தான் அங்க. அதுக்கு வந்து உங்க எல்லையை வந்து ரொம்ப அகத்திய பெருமானுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது சொல்லோட இறைவனுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால இறைவன் வந்து மண்டி ஓட்ட தலமா இந்த தலம் இருக்கு. எங்களுக்குள்ள எப்படி மானிட இயல்புகள் கொஞ்சம் இருக்கும், ஆனால் இறைவனுக்குள்ள அது இருக்காது. இந்த நூல் வாங்கும் சீடருக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. உள்ளுக்குள்ள இருந்து பேசுறது அகத்தியர். அவர் தான் போன வட்டம் உங்க வீட்டில் வந்து உங்க எல்லையில வந்து மண்டி ஓட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாலும் வந்து போன வட்டம் மலைக்கு உண்டான விஷயங்கள், அதை நிறுத்ததுக்கு உண்டான உயர் சூட்சமங்கள்லாம் எங்கிட்ட அங்கே போய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எங்க எங்கேயோ எவனை எவனையோ நம்பி என்னென்ன வேஷம் போடுறவனையெல்லாம் அங்கே நம்பி கடவுள் அங்கே இருக்காரு, இங்கே இருக்காரு, எங்கே இருக்காருன்னு போதை விட நேராக உட்காந்து பேசுதாங்க. இதை நம்பலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நம்புங்க, நலமடையுங்கள், வளமடையுங்கள் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான அனுமதியோட மதிய உணவு உண்டு. அதுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு உங்களோட குறை நிலைகள், எனக்கு இது வேணும் அது வேணும், இது அப்படி இல்லை அது அப்படி இல்லை, எனக்கு சரியில்லை, என்னோட குடும்பத்தை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அகத்திய பெருமான்கிட்ட கேட்கக்கூடிய நிலையை கேளுங்க. இன்புற்று வாழ்க.